ஈசா ஜக்கி வாசுதேவ், ஆதியோகி சிலை, தியான மண்டபம், என்னதான் நடக்குது ஈசாவில் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. நீண்ட காலமாக ஈசா மையத்தை ஒற்றி பல சர்ச்சைகள் வந்துகிட்டு இருக்குது. 2014, 17, 18 இந்த காலகட்டத்தில் நம்ம கோவையில் இருக்கிறோம். 2017, 16 அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து நேரடியாக ஈசாவுக்கு போகிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அன்னைக்கு இன்னைக்கு வெளியே வச்சிருக்க அவ்வளோ பெரிய ஆதியோகி சிலை கிடையாது. அங்கங்கே கட்டுமான பணிகள் நடைபெற்று இருந்தது. அது ஒரு தொடக்க காலகட்டம். அதாவது ஈசா அப்போ தான் வந்து பெருசாக எமர்ஜ் ஆகி வளர்ந்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை. கோவையில் இருக்கிற பெரும் பெரும் செல்வந்தர்கள், அரசு அதிகாரிகள்லாம் வந்து அங்கே ரெகுலராக வந்து போய் கொண்டிருக்கிற அந்த காலகட்டம். நம்ம அங்கே போயிட்டு வந்தது குறித்து அன்னைக்கு நம்ம வந்து முகநூல் பக்கத்தில் ஒரு கட்டுரை ஒன்று எழுதுறோம். அங்கே வந்து என்னென்ன சாதகம், என்னென்ன பாதகம், அல்லது எந்த வகையில் மக்களை ஈர்ப்பதற்கான அங்கே வேலை திட்டங்களை வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளுடைய புரிதல் அடிப்படையில் ஒரு பதிவு எழுதி வெளியிடுறோம். அந்த பதிவு தெரிந்தோ தெரியாமலோ ஆயிரக்கணக்கான பேரால் பகிரப்படுது. அது கீழே பலதரப்பட்ட கருத்துக்கள் வருது. அதில் நீங்கள் இப்படி ஒரு பெயர் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இப்படி எழுதலாமா அப்படி நம்ம வந்து இன்னொருத்தரோட இறை நம்பிக்கையோ கடவுள் குறித்தோ நம்ம எதுவும் பண்ணலாம். நம்முடைய பார்வையில் அந்த ஈசா மையம் எப்படி இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து எழுதுறோம். நம்ம நேரில் போய் பார்த்ததன் அடிப்படையில் எழுதுறோம். அந்த பதிவு பின்னாடி ரிப்போர்ட் அடிக்கப்பட்டோம். என்ன காரணத்தினால சில காலத்துக்கு பிறகு அந்த பதிவு நம்மளால் மீட்டெடுக்க முடியல. மீட்டெடுக்கணும்னு முயற்சி பண்ணோம். அது வந்து முகநூல் வந்து முற்றுமாக அழிக்கப்பட்டு விட்டது. அது இவர்களுடைய வேலை திட்டம் தான். அதாவது ஈசாவுக்கு எதிராக எந்த கருத்து வந்தாலும் அதை நிலைபெற விட மாட்டாங்க. அவங்க வந்து ஈசா அப்படிங்கிறது நேரடி அதிகாரத்தில் இல்லாமல் போனாலுமே கூட அது பின்பற்றுகிற அந்த தத்துவத்தின் அடிப்படையில் அது எவ்வளவு செல்வாக்கு பெற்ற சக்திகளாக இருக்குது. ஈசாவுக்கு எதிராக சாதாரணமானவர்கள் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் அவங்க நிரூபிச்சுட்டு இருக்காங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். உங்களுக்கு தெரியும், தன்னுடைய 2 மகள்களை அதை மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் பேராசிரியர், அதாவது ஓய்வு பெற்ற பேராசிரியர் காமராஜ் அவர் சொந்த ஊர் வடவள்ளி, கோவை வடவள்ளி பகுதியைச் சேர்ந்தவர். அவர் தன்னுடைய மகள்களை 8 ஆண்டுகளுக்கு முன்பாக யோகா பயிற்சி வகுப்புக்காக ஈசாவுக்கு போகிறாங்க. போயிட்டு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஈசாவிலேருந்து அவங்க திரும்ப வராமல் அங்கேயே தங்கி அந்த தியான பயிற்சிகளை மாதக்கணக்கில் செய்கிறாங்க. அவங்களுடைய வீடே திரும்பலை, மொட்டை அடிச்சுக்கிறாங்க. அங்கே ஈசாவில் கொடுக்கப்படுற உடைகளை அணிஞ்சுக்கிறாங்க. நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம், திரும்ப வர விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காமராஜ் அவர்களும் அவருடைய மனைவியும் அந்த பொண்ணுங்களோட அப்பாவும் அம்மாவும் காவல்துறையில் புகார் கொடுக்குறாங்க. மாவட்ட ஆட்சியரிடத்துல முறையிடுறாங்க. ஏதாவது என்னுடைய பெண்களை மூளைச்சலவை செய்து அல்லது வலுக்கட்டாயமாக அங்கே தங்க வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பிரச்சனை ஒவ்வொரு முறை வரும்போதும் பெண்கள் தங்களுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் தான் அங்கே தங்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்களையே பேச விடுவாங்க. ஊடகத்தின் முன்பாக பேச விடுவாங்க. புதிய தலைமுறை போன்ற தொலைக்காட்சிகளில் கூட அந்த பெண்கள் கொடுத்த பேட்டி வெளிவந்திருக்குது. அந்த ஈசா யோகா, அந்த ஈசா மையத்துக்குள்ள சாமானியர்கள், அதாவது சுற்றி பார்க்க போகிற சுற்றுலா பயணிகள், அங்கே தியானம் பண்ண போகிறவங்க, இல்லை அதோட பக்தர்கள், அவங்க உள்நுழைய முடியாத இடங்கள் அப்படின்னு சொல்லி ரிசர்வ்டு ஏரியா அப்படின்னு சொல்லி சில பகுதிகளை அவங்களே வரையறுத்து வச்சுருக்காங்க. ஈசா பள்ளின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் சமீபத்தில் நீங்கள் ஒரு 2 ஆண்டுகள் 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஈசாவிலிருந்து தப்பி ஓடிய பெண் மர்ம முறையில் மரணம் அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அவங்க எதுக்காக அங்கே தப்பிச்சு ஓடினாங்க, ஈசாவில் அவங்களுக்கு என்ன நெருக்கடி கொடுக்கப்பட்டது என்கிற விவரம் தெரியல. அவங்க மர்மமான முறையில் இருந்து போனாங்க. அதுக்கு பல்வேறு கதைகளை சொன்னாங்க. ஆனால் சரியான காரணம் என்னங்கிறத காவல்துறை கண்டுபிடிக்கல, அரசாங்கம் கண்டுபிடிக்கல. மேற்கு தொடர்ச்சி மலையை ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை சுற்றி இருக்கிற அந்த மலைவாழ் மக்கள், அந்த கிராமவாசிகள், மலைக்கு கீழே இருக்கிற கிராமவாசிகள் பல இடங்களை ஆக்கிரமித்து இவங்க விதிகளுக்கு புறம்பாக கட்டணம் கட்டியிருக்காங்கன்னு சொல்லி பிரச்சனை ஏற்படுத்தும் போது கூட இவர்களும் இந்த அரசாங்கத்தை ரொம்ப எளிமையாக கையாண்டுட்டாங்க. அதை வந்து அவங்க அரசாங்கமே நினச்சாலுமே கூட ஈசாவை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு ஜக்கி வாசுதேவ் வந்து அதிகாரத்தோடு நெருக்கமாக இருக்காரு. யார் அப்படின்னா இந்தியாவினுடைய ஆளுகிற உயரத்தில் இருக்கிற பிரதமர் அப்படிங்கிற அளவுக்கு அந்த அதிகார மட்டத்தில் இருக்கிறதோடு நேரடி தொடர்பு இருக்கிறதுனால தான் இவர் யாராலும் எதுவும் செய்ய முடியல. இவரோட நிகழ்ச்சி, இவர் நிகழ்வு செய்தார் அப்படின்னா அமைச்சர்லேருந்து முதலமைச்சர்லேருந்து பிரதமர்லேருந்து மத்திய அமைச்சர்கள்லேருந்து இந்தியாவினுடைய உச்சபட்ச நடிகர் நடிகைகள் விளையாட்டு வீரர்கள்லாம் இவங்களுடைய நிகழ்ச்சிகள் கலந்துக்கிற அளவுக்கு பொருளாதார செல்வாக்கு இவங்ககிட்ட இருக்குது. இவங்க அடிப்படையில் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் மனதை அமைதியாக்கிறதுக்கான தியான பயிற்சிகளை அதை முறையாக சொல்லிக் கொடுவோம்னு சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் போக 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 நாங்களே கடவுள் அப்படிங்கிறாங்க. இப்போ ஜக்கி வாசுதேவ் அவர்களுடைய பாதம் இருக்கிற ஃபோட்டோ ஈசாவுடைய வெப்சைட்டில் விற்பனை வந்திருக்கு. 3200 ரூபாய் அதை ஃப்ரேம் போட்டு அந்த சட்டகம். இதை நீங்கள் வச்சு வழிபடணும். அதாவது குருவினுடைய பாதங்களை நாம் போற்ற வேண்டும், அப்படி நம்ம போற்றுறதுனால அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த கோட்ஸ் லைனோட அதை விற்பனை கொண்டு வந்திருக்காங்களா பார்த்தீங்களா? மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் மனிதனை மனிதன் பூசிக்க கூடாது. பெரியார் என்ன சொன்னார்? எங்கு படித்திருந்தாலும் யார் சொல்லியிருந்தாலும் ஏன் நானே சொல்லியிருந்தாலும் உன் பொது அறிவுக்கும் உன் புத்திக்கும் பொருந்தாத எதையும் செய்யாதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சக மனிதன் சக மனிதனுக்கு எப்போது எப்படி தெய்வமாக முடியும்? ஒரு பேராபத்து காலத்தில் உதவுனா தான் தெய்வமாக முடியும். சாமி போல வந்து காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக அவங்க காலை கழுவ முடியுமா? இந்த இந்த இதுதான் சனாதன கருத்தியல்னு சொல்லி சொல்லுவோம். இது ஒரு பக்கம். இந்த நம்ம முன்னாடியே சொன்ன அந்த காமராஜ் அவர்கள் வந்து 8 ஆண்டு காலமாக தன்னுடைய மகளை எப்படியாவது வீட்டுக்கு திரும்ப அழைச்சிட்டு போயிடுன்னு சொல்லி அந்த மைதான கடந்து போராடிட்டு இருக்காங்க. சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்தாங்க. ஆட்கொணர்வு மனுனா உங்களுக்கு தெரியும் ஆட்கொணர்வு மனுங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த மனு. அந்த மனுவில் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அப்படின்னா உடனடியாக காவல்துறை வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபரை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி நீதிமன்றத்தின் முன்னாடி ஆஜர்படுத்த வேணும்.
உங்களுக்கு இருக்கிற நீதித்துறை கட்டமைப்புலேயே செயலொருத்தானை ஆட்கொணர்வு மனு போன்றவை தான் ரொம்ப வலிமைமிக்க இதாக இருக்கும். இப்போ உங்களை சட்டவிரோத காவலில் நள்ளிரவோடு வந்து உங்கள் வீட்டில் வந்து காவல்துறை உங்களை கைது செஞ்சுட்டு போயிருந்துன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே உங்களை எங்கே வச்சுருக்காங்க, உங்கள் மீது எப்படி விசாரணை செய்யப்படுது அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா இந்த வழக்கை தான் வந்து தொடுப்பாங்க. அதில் இருக்கிற மாவட்ட நீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்தில் தான் அந்த வழக்கை தொடுக்க முடியும். ஆட்கொணர்வு வழக்கை காமராஜர் தொடர்ந்துருக்காங்க. இந்த வழக்கில் ஈசா மையத்தை ஈசா ஜக்கி வாசுதேவ் தன்னுடைய மகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. ஆனால் மற்ற தங்கிட்ட இந்த தியான பயிற்சிக்காக அல்லது ஈசாவில் ஒரு பக்தராக சேர்ந்துக்கிறதுக்காக வந்தவங்களை மூளைச்சலவை செஞ்சு தன்னுடைய தேவைகளை, அந்த ஈசா மையத்துடைய வளர்ச்சிக்கான தேவைகளை அவர்கள் மூலமாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு அவங்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்படித்தான் இந்த ரெண்டு மகள்களையும் உள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வக்கீல் நீதிபதி வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து உங்களுடைய ஈசா ஜக்கி வாசுதேவ் தன்னுடைய மகள்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சுருக்காரு, ஆனால் பிறரை இப்படி மூளை செலவு செஞ்சு பண்ணியிருக்காங்களா? இது தொடர்பாக காவல்துறை, குழந்தைகள் நலத்துறை, சமூக நலத்துறை அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு அக்டோபர் 4ஆம் தேதிக்குள்ளே அறிக்கை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த நாளே இந்த அமைப்புகள்லாம் ஆய்வு செய்வதற்கு ஒரு 6 குழுவாக பிரிஞ்சு 100க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் ஈசாக்குள்ளே போகிறாங்க. ஈசாக்குள்ளே இது மாதிரி அரசு அதிகாரிகள் விசாரணைக்குன்னு வர்றதை அவங்க விரும்பலை. ஏன்னா அவங்க தான் எவ்வளோ பெரிய அதிகார மையங்கிறத நம்ம முன்னாடி சொல்லியாச்சு. உடனடியாக உச்ச நீதிமன்றத்தில் இதுக்கு தடை கோரி, இந்த விசாரணைக்கு தடை கோரி இது வந்தாங்க. இந்தியாவினுடைய ஒரு மூத்த வழக்கறிஞர் வாதாடுறார் அந்த வழக்கு. அந்த வழக்கில் அவர் சொல்கிறாரு, ஈசா போன்ற நிறுவனத்துக்குள் எந்த சூழ்நிலையிலும் இராணுவத்தையோ காவல்துறையோ அனுமதிக்க முடியாதுங்கிறார். அப்படின்னா இந்தியாவுக்குள்ள ஈசா, தமிழ்நாட்டுக்குள்ள ஈசாங்கிறது தனிநாடா? அதனுடைய மன்னர் தான் ஜக்கி வாசுதேவா? யார்? அப்போது நீங்கள் அவ்வளவு அதிகாரமிக்க நபராக இருக்கிறீங்க. அப்போ உச்சநீதிமன்றம் விசாரிச்சுட்டு என்ன சொல்லுது, நாங்கள் வந்து இந்த காவல்துறை இந்த விஷயத்துக்காக அங்கே விசாரணை செய்ய காவல்துறை அனுப்புனது தப்பு அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்றதுன்னா, அந்த சம்மந்தப்பட்ட 2 மகள்கள்ட்டையும் வீடியோ காலில் பேசுகிறார். உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருக்கிற சந்திரசூட் அவர்கள் வீடியோ காலில் பேசுகிறார். வீடியோ காலில் பேசி அந்த பெண்கள் வந்து சொல்கிறாங்களா, தன்னுடைய நாங்கள் எங்களுடைய சுய விருப்பத்தின் பேர் தான் இருக்கிறோம்னு சொல்லி. அதனால இந்த விசாரணையை தடை செஞ்சுட்டு வழக்கை வந்து அக்டோபர் 18ஆம் தேதி விசாரிக்கலாம்னு சொல்லி இந்த உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே காமராஜர் அவர்கள் தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனுவையும் சேர்த்து நாங்களே விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் எடுத்துருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு தகப்பன் தன்னுடைய மகள்களை எப்படியாவது இங்கிருந்து மீட்கணும்னு சொல்லி 8 ஆண்டு காலம் போராடுறாரு. மாநில அரசினுடைய காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி, குழந்தைகள் நலத்துறையை சேர்ந்த அதிகாரிகள், சமூக நலத்துறையை சேர்ந்த அதிகாரிகள்லாம் உள்ளே போய் ஆய்வு செஞ்சாங்க. இவங்க ஆய்வு செஞ்சு அறிக்கை கொண்டு சமர்ப்பிக்கிறதுக்குள்ள ஈசா ஏன் உடனடியாக போய் தடை உத்தரவு வாங்குறீங்க, நீங்கள் நேர்மையானவர், அப்படிலாம் செய்யலை, நீங்கள் வந்து உத்தமர்கள், நீங்கள் அந்த பெண்கள் சரியான தன்னுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் தங்கியிருக்கிறாங்க, தன் அப்பா அம்மா கிட்ட போக விரும்பலை அப்படின்னா அவங்க அறிக்கை அவங்க விசாரணைக்கு போகும்போது அவங்கள்ட்ட சொல்ல போகிறாங்க, அந்த அறிக்கையை வாங்கி கூட உச்சநீதிமன்றத்தில் அந்த அதிகாரிகள் கொடுக்க போகிறாங்க, அதை அடிப்படையில் தீர்ப்பாக போகுது. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? ஈசா ஏன் பயப்படுது அப்படின்னா, தான் கட்டி வச்சிருக்கிற இந்த கோட்டையில் விரிசல் விழுந்துருங்கிற பயம் வந்துருச்சு. இதுதான் காரணம், அது வேறு எந்த காரணமும் இல்லை. ஆனால் இப்படி தன்னிச்சையாக தன்னுடைய அரசியல் லாபங்களுக்காக இவ்வளோ வலிமையான அரசியல் செல்வாக்கு, பொருளாதார செல்வாக்கு நீதித்துறையில் செலுத்த நீதித்துறையினையே தான் நினைக்கிறபடியெல்லாம் இயக்கக்கூடிய அளவுக்கு ஆனால் சாமியார்கள் இந்த சமூகத்தில் உருவாவதும், தன்னை கடவுளாக கொண்டாட வைப்பதும், அதற்கு பெரும்பாலான மக்களை பயன்படுத்திக் கொள்வது என்பது ஆபத்தானது. மக்கள் தான் இதிலிருந்து விழிப்புணர்வு அடைஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து அதிகாரம் எல்லாமே வந்து அவர்களுக்கு சாதகமாக இருக்கிற சூழ்நிலை மக்கள் தான் விழிப்புணர்வு அடைஞ்சுக்கணும். நேர்மையான முறையில் ஈசாவில் விசாரணை நடக்கணும். மாநில அரசாங்கம் உண்மையிலேயே வந்து ஜக்கி வாசுதேவ் போன்ற சாமியார்களுக்கு பயப்படுது. ஏன்னா அவங்களுக்கு மாநில அரசுக்கு மேலான அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட ஜக்கி வாசுதேவ் போன்றவர்கள் நேரடி தொடர்பில் இருக்கிறதுனால மாநில அரசாங்கம் அவங்க விசாரணை நடத்தவோ, ஈசா குறித்து ஒரு ஈசா எவ்வளவு நிலத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது, அங்கே கட்டுமானங்கள் கட்டுவதற்கு முழுமையான அனுமதிகள் பெறப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்வதற்கு இன்னைக்கு வரைக்கும் தயாராக இல்லை. இன்னைக்கு வரைக்கும் தயாராக இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவை தமிழ்நாட்டினுடைய மேற்கு மண்டலம் சார்ந்த பல அரசியல்வாதிகள், பெரும் தொழிலதிபர்கள், அரசு அதிகாரிகள் ஈசா மையத்தோடு நெருக்கமாக இருக்கிறாங்க. இது பெரிய ஈசா மையத்துக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கொடுக்குது. ஒரு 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 உயர்நீதிமன்றம் தலையிட்டு கூட ஈசாவில் விசாரணை செய்ய முடியாத சூழ்நிலை தான் இருக்குது அப்படின்னா அது எவ்வளோ இதாக இருக்குன்னு பார்த்துங்க. ஈசா மையம் நேர்மையான உண்மையும் நேர்மையுமான அமைப்பு அப்படின்னா விசாரணைக்கு அனுமதிக்க வேண்டியதானே? விசாரணைக்கு வந்த அதிகாரிகளை தடுக்க வேண்டிய அவசியம்னா அது அவசர அவசரமாக போய் ஸ்டே வாங்க வேண்டிய அவசியம் என்ன? விசாரணை முடிவில் உண்மைகள் தெரிய போகுது. பார்த்துக்கங்க. இது வந்து ஒரு மிக மோசமான சூழ்நிலையில தான் ஒரு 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 அரசாங்கம் நினைச்சாலும் கூட ஒரு இடத்துல போய் இது பண்ண முடியாது. ஒரு தனியார் ஒரு ஒரு தனிநபர் அவர் ஒரு இடத்த வாங்கி ஒரு கோயில் மாதிரி ஒன்று கட்டி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கார். தியானம் அதுன்னு சொல்லி ஒரு பெரிய பெருத்த வியாபாரத்தை உலகம் முழுவதும் பண்ணிட்டு இருக்காரு. பல்லாயிரம் கோடி பல அரசியல்வாதிகள் உலகம் முழுக்க இருக்க பல செல்வந்தர்களோட கையொப்பு இருக்குது. பல நாடுகள்லேருந்து வர்றாங்க. அது ஒரு வேறு மாதிரியான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களே ஒரு இத்தனை கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் அவங்க செய்கிற இந்த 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 டிஜிட்டல் யுக கொள்ளையை, களவாணித்தனத்தை கண்டுபிடிச்சி தடுக்க முடியல. தடுக்கிறதுக்கு திராணியற்ற நிலையில தான் ஒரு அரசு கட்டமைப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஜனநாயக பூர்வ மக்களாட்சி நாட்டில் எவ்வளோ ஆபத்தான சூழ்நிலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கலாம்.